ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இதுதாங்க எங்களுடைய வில்லேஜ். எங்கள் வில்லேஜ் நேம் வந்து அரங்கநாதபுரம். எங்கள் ஊர் பேர் மோஸ்ட்லி யாருக்கும் தெரியாது. இது எங்கே இருக்குன்னா பரந்தூருக்கும் பல்லூருக்கும் இடையில் இருக்கும். பரந்தூர் எல்லாருக்கும் தெரியும்ல. எங்கள் வில்லேஜ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக அப்படியே நேச்சுரலாக இருக்கும். எங்கள் வில்லேஜ் சின்ன கிராமந்தான், இருந்தாலும் அழகாக இருக்கும். இதுதாங்க எங்கள் வீடு. இது வந்து அம்மா வீடு. பின்னாடிலாம் அழகாக இருக்கும், காமிக்கிறாங்க. காலையில் எடுக்கிறனா நல்ல வீடியோ கொஞ்சம் கிளியராக இருக்காது. எங்கள் ஊர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்டில் சூப்பர்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு தென்னை மரம்.